அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூறானி காயிதால ஜபர் பாடம் பார்த்துருந்தோம். அடுத்து ஜேர் பாடம், ஓகேங்களா? கீழே வர ஹரக்கத்து, ஒரு எழுத்துக்கு கீழே ஹரக்கத்து இருந்துச்சு அப்படின்னா அதுதான் ஜேர். ஜேர் எல்லாமே ஈன்ற ஒரு சத்தத்தோடு தான் முடியும். வாங்க பார்க்கலாம். அலிஃப் ஜபர் அலிஃப், சாரி, அலிஃப் ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, சா ஜேர் சி, ஜீம் ஜேர் ஜி, ஹா ஜேர் ஹி, ஹா ஜேர் ஹி, தால் ஜேர் தி, தால் ஜேர் தி, ரா ஜேர் ரி, ஜா ஜேர் ஜி, சீன் ஜேர் சி, ஷீன் ஜேர் she, ஸ்வாது ஜேர் சி, வாத் ஜேர் தி, துவா ஜேர் தி, லா ஜேர் லி, ஐன் ஜேர் ஐ, கைன் ஜேர் ரி, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜேர் ஐ, காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, மீம் ஜேர் மி, நூன் ஜேர் நி, வாவ் ஜேர் வி, ஹா ஜேர் ஹி, ஹம்சா ஜேர் இ, யா ஜேர் இ, யா ஜேர் இ. அடுத்து பயிற்சி, ஓகேங்களா? எப்படி அப்படின்றத சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு எழுத்துக்கு கீழே ஹரக்கத்து இருக்கனால ஜேருன்னு சொன்னோமா, அதை எப்படி உச்சரிக்கணும்? ஜேர் வந்தால் இ, ஜபர் வந்தால் ஆ, ஓகேங்களா? இன்னும் பேஸ் பாடத்துக்கு போகல, அதனால் அதை பற்றி இப்போ நம்ம பேச வேணாம், ஓகேங்களா? இப்போ ஹமீதா, ஹ ஜபர் ஹ, மீம் ஜேர் மீ, தால் ஜபர் தா, ஹமீதா, ஓகேங்களா? அடுத்து பஹீல, இது வந்து நட, ஓகேங்களா? இப்போ ஹெஜ்ஜு கூட்டணும் அப்படின்னா பா ஜபர் பா, ஹ ஜெரி ஹி, லாம் ஜபர் லா, பஹீல, ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா பார்த்து ஓதுங்க. லைப, இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஹெஜ்ஜு செஞ்சு ஓதி பாருங்கள், அப்புறம் நட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.